முத்தரையர் யார்?
முத்தரையர் பற்றிய ஆராய்ச்சி முற்றுப்பெறாமலே உள்ளது.
எனவே இவர்களது தோற்றம், வம்சாவளி, ஆட்சி பற்றிய சுருத்துக்களும் சொல்லாராய்ச்சி சேமந்தீஸ் இன் விளைவுகளாகும். முத்தரையரின் தோற்றம் பற்றிய ஊகக் கருத்துக்களாவன: 1. இவர்கள் சோழர்களின் வருகைக்கு முன் காவேரி டெல்டா பகுதியை ஆட்சி செய்த தமிழர்கள். 2. பாண்டியர் வழிவந்தோர். 3. களப்பிரர்களில் எஞ்சியிருந்தோர்.
4. பல்லவர்களோடு தொடர்புடையவர்கள்.
5. கள்வர் குலத்தைச் சேர்ந்தவர்கள். 6. சோழர்களில் ஒரு பிரிவினர். சோழ முத்தரையர். முத்தரையர் என்றால் மூன்று நிலங்களுக்குச் சொந்தக்காரர்கள் என்று பொருள் கூறுவர்.
சோழர்கள் தலை தூக்குவதற்கு முன் இவர்கள் தஞ்சை பகுதியை ஆட்சி செய்தனர்.
தொண்டை மண்டலத்தில் பல்லவர் ஆதிக்கம் செலுத்திய போது முத்தரையர் பல்லவரின் மேலாதிக்கத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டனர். முத்தரையரின் ஆட்சிப் பகுதி பல்லவர் நாட்டுக்கும் பாண்டியர் நாட்டுக்கும் இடைப்பட்டு இருந்தமையால் இவர்கள் பல்லவர் பாண்டியர் போர்களின் போது பல்லவர் பக்கமே இருந்தனர். பல்லவர்கள் இவர்களை பாண்டியரை அடக்கவும் சோழரை மீண்டெழாமல் செய்வதற்கும் நன்கு பயன்படுத்திக் கொண்டனர். இறுதியில் விஜயாலயன் முத்தரையரிடமிருந்து தஞ்சையை கைப்பற்றி தனியாட்சி அமைத்தவுடன் இவர்கள் சோழர் ஆதிக்கத்தின் கீழ் வந்தனர். சோழர் ஆட்சியில் இவர்களுக்கு முக்கிய பதவிகளும் பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டன.
இவர்கள் சோழ முத்தரையர் என்றும் அழைக்கப்பட்டனர்.